வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய நிறைய saree collections பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சூப்பரான ஒரு fancy saree தான். ஆக்சுவலா fancy saree வந்து நம்ம நிறைய பேர் கேட்டீங்க, காம்போ ஆஃபர் போடுங்க மேம், சிங்கிள் saree ஆஃபரை விட காம்போ ஆஃபர் பெட்டரா இருக்கும்னு சொன்னீங்க. ஸோ நான் சிங்கிள் சாரியை வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர்ல இன்னைக்கு கொடுக்கறதா இருக்கிறாங்க. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க மேம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த ஆஃபர், பொங்கல் ஆஃபர். ஃபர்ஸ்ட் இந்த சாரீஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் தான். நம்ம மைசூர் டோலா சில்க்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலயே பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரியில ஒரு synthetic saree. அதாவது ரொம்ப ஃபேன்சியா அழகான ஒரு கோல்டன் saree. Colour பாருங்க, மல்டில செமையான ஒரு பர்பிள் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகு. ஸோ இந்த saree என்ன ரேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து 450 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த saree இன்னைக்கு ஆஃபர்ல பல்லு பாருங்க, பிளவுஸ். இன்னைக்கு இந்த saree என்ன ஆஃபர்னா ஒன்லி ஒன் 299 ரூபா மட்டும்தான். 299 ரூபாய்க்குல சான்ஸே இல்லை மேம். எவ்வளவு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கணும் பண்ணிக்கோங்க. செம்ம saree, சான்ஸே இல்லை. பிசினஸ் எல்லாம் பண்றீங்கன்னா சாலிடா இதுல 450க்கு நம்ம விற்கலாம். அப்படியான ஒரு saree collections இன்னைக்கு ஆஃபர்ல இருக்கும். இந்த saree மட்டும்தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேத்து நம்ம ஒரு சாரீஸ் போட்டோம். நிறைய என்கொயரியில் என்ன கேட்டீங்கன்னா மேம் எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னா பெட்டரா இருக்கும், ஏன்னா நான் உங்ககிட்ட எடுத்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே அந்த சாரீஸ் எல்லாமே நேற்று வீடியோ நான் போட்டிருந்தேன் மேம். 350 ரூபாய்க்கு போட்டுட்டு இருந்தோம்ல இந்த சாரியை நம்ம இன்னைக்கு என்ன ஆஃபர்ல கொடுக்குறோம்னா 299 ரூபா. சூப்பரான ஒரு ஃபேன்சி ப்ரோசா சாரீஸ் மேம். ரொம்ப சூப்பரான ஒரு கலர் கான்ட்ராஸ்ட். அப்படியே பாருங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல, ஒரு பிச்சுவாய் டிசைன்ஸ்ல அழகா ஒரு ரெட்டப்பட்ட பார்டர், ஜரியில ரெட்டப்பட்ட சாரி 299 ரூபா. நீங்க எவ்வளவு சாரி வேணா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஒன் டே ஆஃபர், பொங்கலை முன்னிட்டு சூப்பரான ஒரு ஆஃபர்ல நிறைய சாரீஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மொசம் மேம், செம்ம பர்பிள் கலர், நகாப்பில பர்பிள் கலர்ல சூப்பரா இருக்கு. ஃபேன்சி சாரி, சான்ஸே இல்ல. 299 ரூபாய்க்குல வாய்ப்பே இல்ல. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு பர்பிள் கலர்ல வரும்போது ரொம்ப அழகா இருக்கு. ஸோ சாரியோட ரேட்டு செம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம் 299 ரூபாய். பிளவுஸ் வரலையாடா? இருக்கு இருக்கு, பிளவுஸ் இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துருது. சாரியோட ரேட்டு சூப்பரான ஆஃபர். கீழே இருக்கிற சாரியில எடுத்துக்கிறோம், சூப்பரா இருக்கு. இந்த சாரியில அடுத்து பாத்தீங்கன்னா செம்ம கலமம் பல்லு சூப்பர் சாரி, சான்ஸே இல்லை. 299 ரூபா. ஃபுல் சாரி, ஜாயிண்ட்லாம் கிடையாது, ஃபுல் சாரி ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு மெரூன் கலர்ல பேட்டர்ன் பாத்தீங்கன்னா தெரியும். சாரி ஃபுல்லுமே சிம்மர் ஜரி கொடுத்துருக்காங்க. வாவா இருக்கு, அடி தூளா இருக்கு கலர். சாரியோட பாடி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன். இது வந்து பல்லு, பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா உங்களுக்கு மெரூன் கலர்லயே கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர்ல வர மாதிரியே மெரூன் கலர் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் அப்படிங்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். சாரியோட பல்லு மேம் நல்ல ஆஃபர்ல கொடுக்குறோம் 299 ரூபா. சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலா இந்த சாரீஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இன்னைக்கு மட்டுமே இந்த ஆஃபர் இருக்கு, ஃபுல் டே இருக்கு. ஃபுல் டே ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க மேம். சூப்பரா இருக்குல்ல, 299 ரூபா. அருமையான ஒரு பிச்சுவாய் டிசைன்ஸ்ல கலர் பாருங்க. இந்த சாரியில ஹைலைட்டே பாத்தீங்கன்னா இந்த பார்டர் தான், ரெட்டுப்பட்ட பார்டர், சென்டர்ல இந்த டிசைன்ஸ். ஸோ பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துரும் எல்லா சாரியிலுமே. இது பாருங்க, இதை வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் மேம். இந்த வீடியோ நேற்று நாங்க போட்டிருக்கோம் 350 ரூபாய்க்கு இந்த சாரீஸ் நான் போட்டிருக்கேன். எவ்வளவு ஃபாஸ்டா பண்ணிக்கிறீங்களோ புக் பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க மேம். செம்ம ஆஃபர், சூப்பரான சான்ஸே இல்ல. 350 ரூபா மட்டும்தான், சாரி 299 ரூபா மட்டும்தான். கலர் பாருங்க, நேவி ப்ளூ கலர்ல வாவா இருக்கா. சாரியோட ஃபுல் வியூ ஃபிளார் பேட்டர்ன்ல பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா கொடுத்துறாங்க. பிளவுஸ், பல்லு மேம். சாரியோட ரேட்டு பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு சிம்மர். இது எல்லாமே fancy synthetic saree.
லைட் வெயிட்டா வேணும், சாரி நீட்டா இருக்கணும், உடுத்துறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாமே சூப்பர் சாரி மேம். சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸு பாடி ஃபுல்லா உங்களுக்கு அழகான ஒரு pink with maroon colour border ஃபுல்லா தெரியும் நினைக்கிறேன். ஜரி நல்லா தெரியுதா பாப்போம். சூப்பரா இருக்கு ஜரி பேட்டர்ன்ல. சாரியோட ரேட்டு செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். 350 ரூபா சாரீஸ் எல்லாமே 299 ரூபா இன்னைக்கு ஃபுல்லா உங்களுக்கு ஆஃபர் இருக்கு பொங்கல் முன்னிட்டு. ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. அதுக்கு மேல இருந்தா கண்டிப்பா கொடுப்பேன். ஏன்னா இருக்காது, இவ்வளவு கம்மியா போடும்போது சீக்கிரமா சோல்ட் அவுட் ஆயிடும். அழகான ஒரு dark navy blue colour with orange colour ரெட்டப்பட்ட பார்டர்ல பாருங்க மேம். ரொம்ப அழகு சாரி, சான்ஸ் இல்ல. பிளவுஸ் இது அருமையான சாரி, சூப்பரான ஒரு கலர் பேட்டர்ன் டிசைன்ஸ் எல்லாமே அப்படி ஒரு யூனிக் மேம். ரொம்ப நல்லா இருக்கும். ரெகுலரா வேர் பண்றதுக்கோ இல்ல ஆஃபீஸ் ஒர்க்கா இல்ல ரெகுலரா என்ன சாரி தான் வேர் பண்ணுவேன், சின்னதா ஒரு ஃபங்க்ஷன் மேம் அப்படின்னா இந்த சாரீஸ் எல்லாம் சூப்பரா வேர் பண்ணிக்கலாம். ஃபேன்சியா ட்ரெண்டிங்கா இருக்கு மேம். ரொம்ப ரொம்ப அழகான சாரி, எல்லாமே ஃபுல் சாரி தான். அருமையான ரேட்டு 299 ரூபா. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. ஸோ அழகா இருக்குல்ல. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் உங்களுக்கு மெரூன் கலர்லேயே வரும்போது ரொம்ப ரொம்ப அழகு பாருங்க மேம். இதெல்லாம் சான்ஸே இல்லை. கலர் வந்து அப்படி ஒரு கலர், ரொம்ப ஃபேன்சியா ட்ரெண்டிங்கா இருக்கு பாருங்க. 299 ரூபா மட்டும்தான். அடுத்து நான் பாக்குறது அழகான பர்பிள் வித் எல்லோ கலர் ரெட்டப்பட்ட பார்டர் மேம். ரொம்ப அழகா இருக்குல்ல. சில்வர் ப்ரோசா மேம். இந்த பார்டர் ஃபுல்லாமே சில்வர் ப்ரோசால செம்ம யூனிக்கான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க மேம். பர்பிள் கலர் வித் பல்லு பிளவுஸ். உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா எல்லோ கலர்லேயே வந்துரும். ஆக்சுவலி அந்த சாரீஸ் நான் நேத்து நான் போட்டிருக்க 299 ரூபா மட்டும்தான். சூப்பரான ஒரு கனகாம்பர பிங்க் வித் டிசம்பர் கிரீன் சொல்லுவோம்ல, அந்த கலர் காம்பினேஷன்ல போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல ஓவா இருக்கா. பிளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துரும். 299 ரூபா. எல்லாத்துலயும் பல்லு பேட்டர்ன் வந்துரும். இது வந்து பல்லு, பிளவுஸ் உங்களுக்கு சி கிரீன் கலர்லயே ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க மேம். சாரி பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் மேம். அடுத்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு pink with royal blue colour, colour combination சூப்பரா இருக்குல்ல. 299 ரூபா மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பல்லு அண்ட் வந்து பிளவுஸோட வந்துரும். So super super saree ma'am. அழகா இருக்குல்ல. கிரீன் கலர்ல பல்லு, பாடி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி இதான் வந்து பிளவுஸ். 299 ரூபா. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அப்படியே WhatsApp வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க மேம். சான்ஸே இல்லை. ஸோ இது ஸ்டாக் இருந்தால் நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? நீங்க அவைலபிள் கேளுங்க, இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு கொரியர் போட்டுருவாங்க. ஏன்னா இவ்வளவு கம்மியா போடும்போது இந்த ஃபேன்சி சாரியெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. ரொம்ப அழகான navy blue colour with orange கலர்ல இந்த சாரியோட ஹைலைட்டே தான். ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் மேம். 299 ரூபா. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. 299 ரூபா. சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட பிளவுஸ் இது. ஸோ வாவா இருக்குல்ல. அடுத்து பாத்தீங்கன்னா அருமையான ஒரு கிரீன் கலர் செம்ம மேம். சான்ஸே இல்லை. ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. நல்ல ஒரு எல்லை கிரீன் வித் கிளிப்பச்சை கிரீன் கலர், சூப்பரான சாரி. 299 ரூபா மேம். ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. சாரியோட பிளவுஸ் இது. இது வந்து பல்லு. அருமையான சாரி, ரொம்ப ரொம்ப அழகான சாரி, சான்ஸே இல்லை. ஸோ வாவ், அருமை.
சூப்பரா இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன் மேம். 299 ரூபா. சூப்பர் பிச்சுவாய் டிசைன்ஸ்ல ரெட்டப்பட்ட பார்டர், ரெட்டப்பட்ட பார்டர், பிச்சுவாய் டிசைன்ஸ்ல சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். 299 ரூபா மட்டும்தான். சூப்பரா இருக்குல்ல சாரி, வேற லெவல் மேம். அருமையான கலர், அருமையான கலர், சான்ஸே இல்ல. எவ்வளோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு மட்டும் இந்த ஆஃபர், பொங்கலை முன்னிட்டு நிறைய நிறைய ஆஃபர் சாரி கலெக்ஷன்ஸ் போடுவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அழகா இருக்கு சாரி. நல்ல பிங்க் வித் மைல் ப்ளூ கலர்ல ரெட்டப்பட்டா பார்டர்ல வரும்போது அழகா இருக்கு. பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வரும்போது ரொம்ப ரொம்ப அழகுங்க மேம். சாரி பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. சாரியோட பிளவுஸ் இது. ஸோ ரொம்ப லைட் வெயிட்டா, நீட்டா, ஃபேன்சியா இருக்கணும், ட்ரெண்டிங்கா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரி அழகு மேம். அழகு, அழகான ஒரு எல்லோ வித் பர்பிள் கலர் பாருங்க. வாவா இருக்குல்ல, கலர் அருமையா இருக்கு. சாரியோட ரேட் 299 ரூபா மட்டும்தான், 299 மட்டுமே. ஸோ பாருங்க பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு மெரூன் கலர் மேம். என்ன மெரூன் அப்படின்னீங்கன்னா அப்படியே டார்க் அரக்கு கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லலாம். நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒன்று சொல்லலாம். நகாப்ல கலர் வந்து இன்னும் டார்க்கா இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கலர். பிச்சுவாய் டிசைன்ஸ், அது லோட்டஸ் டிசைன்ஸ் மேம். உருவம்லாம் கிடையாது, லோட்டஸ் டிசைன்ஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு லோட்டஸ் டிசைன்ஸ். அண்ட் வந்து ப்ளூ கலர்ல இந்த பார்டர் சென்டர்ல இருக்குல்ல, இது ஃபுல்லா உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ்ல கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்க, வேற லெவல்ல இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேர் பண்றதுக்கு நல்லா இருக்கும். சின்ன சின்னதா ஃபிளீட் வச்சு வேர் பண்றீங்க அப்படின்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இது நல்லாவே ஃபிளீட் வச்சு வேர் பண்ணும்போது இந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரா வந்துடும். சும்மா அப்படியே ரஃபா வச்சு காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு மேம். சாரியோட ரேட்டு 299 ரூபா. நிறைய கலர் இருக்கு, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புதுசா பார்த்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரி இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இந்த பார்டர் வைக்கிறோம்ல, இந்த மாதிரி அழகா வந்துடும்ல, செம்ம சாரி. இது மாதிரி வேணாட்டி சின்ன சின்னதா நீங்க வைக்கும்போது இதுவுமே இன்னும் நல்லா அழகா தெரியும். அருமையான சாரி மேம், 299 ரூபா. எல்லா சாரியுமே அதே டிசைன்ஸ் தான். வாவா இருக்குல்ல, அருமையான ஒரு ஃபேன்சி கலெக்ஷன்ஸ்ல வாவ் செம்ம ப்ளூ வித் பிங்க் கலர். நான் சொன்ன மாதிரி அதுலயும் இது ஒரு மேங்கோ டிசைன்ஸ் தான். அவ்வளோ அழகா இருக்கு சாரி, சூப்பரா இருக்கு. பிங்க் கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் வரும்போது அழகா இருக்கு. 299 ரூபா மேம். ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க. அருமையான கலர்ஸ் மேம். நல்ல ஒரு சீ கிரீன் வித் செம்மையான ஒரு ஆரஞ்சு, ரெட் ஆரஞ்சு இருக்குல்ல, அந்த கலர் காம்பினேஷன் தான். எல்லா சாரியுமே அவ்வளவு அழகா இருக்கு. யார் வேணாலும் வேர் பண்ணலாம். நான் தான் வேர் பண்ணுவேன் அப்படி ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். எந்த ஏஜ் பர்சன் வேர் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஃபேன்சியா சிந்தட்டிக்ல அவ்வளவு அழகா இருக்கு பிளவுஸ். எல்லா சாரியுமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வந்திருக்கு. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. 299 ரூபா மட்டும் தான். எவ்வளோ ஃபாஸ்டா பண்றீங்களோ அவ்வளோ ஃபாஸ்டா பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப அழகு, ரொம்ப அழகு. சாரியோட கலர் டிசைன்ஸ் பாருங்க, அருமையா இருக்குல்ல. இது வந்து ப்ளூ, இது வந்து தக்காளி பிங்க் கலர் சூப்பரா போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல இந்த பார்டர் பாருங்க. ஸோ இப்படிதான் இருக்கும். சாரியோட ரேட்டு 299 ரூபா. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. அருமையான சாரி, அட்டி தூள் கலெக்ஷன்ஸ் மேம். 299 ரூபா. சூப்பரா இருக்கு பாருங்க. கலர் அருமை, நல்ல ஃபுல்லா ஒரு லோட்டஸ் டிசைன்ஸ் வித் பிங்க். இங்க பாத்தீங்கன்னா ரெட்டப்பட்ட பார்டர்ல. ஸோ அழகா இருக்குல்ல, செம. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா பிங்க் கலர்ல வரும்போது அழகா இருக்கு. 299 ரூபா. ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான சாரி, அருமையான சாரி மேம். இதெல்லாம் வந்து அப்படி ஒரு அழகு சாரி.
அழகான ஒரு கிளிப்பச்சை colour with pink colour ma'am. இந்த பிங்க் கலர்ல இந்த ஃபிளவர் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இந்த பாருங்க. ஸோ இது வந்து அவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து வர மேங்கோ டிசைன்ஸ், இதுல வர ஊடு வர டிசைன்ஸ் சூப்பர். ரெண்டு பக்கமும் சில்வர் பார்டரு, சில்வர் ப்ரோசா பார்டர் தாங்க மேம் இது எல்லாமே. சாரியோட பிளவுஸு, பல்லு. ஸோ இப்படிதான் வரும். பல்லு உங்களுக்கு ரன்னிங்ல வர்றதுனால அவ்வளோ ஒன்றும் பெருசா தனியா தெரியல. பட் செம்ம சாரி, சான்ஸ் இல்லை. இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா இது ஒரு கிரீன் மேம், பாட்டில் கிரீன் இருக்குல்ல, பாட்டில் கிரீன்ல ஆலிவ் கிரீன் வந்து மிக்ஸ் ஆனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கலர் பேட்டர்ன் தான். அழகா இருக்கு பாருங்க. செம்ம flower pattern ma'am. Border red colour, colour combination பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல. செம்ம சாரி மேம். 299 ரூபாய். Yellow with purple, yellow with purple எவ்வளோ பேர் கேட்டீங்க மேம். சூப்பர் மேம். 299 ரூபாய். எவ்வளோ ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க மேம். அடி தூள் கலெக்ஷன்ஸ் வேற லெவல். பர்பிள் ரெட்டப்பட்ட பார்டர், சில்வர்ல சென்டர்ல அழகா ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்து அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கான்ட்ராஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சூப்பரா இருக்குல்ல. அருமையான சாரி. 299 ரூபா. பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா உங்களுக்கு இந்த மாதிரி வயலட் கலர்ல வந்துருது. ரேட்டு சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். 299. Super super collections ma'am. அருமையான ஒரு சாக்லேட் பிரவுன் கலர் மேம், இல்ல ஹனி கலர் சொல்லலாம், வித் எல்லோ கலர்ல. சூப்பர் சாரி மேம். ஒரு கோயிலுக்குலாம் போறோம் அப்படின்னா வேகமா எடுத்து நம்ம உடுத்திட்டு போய்க்கலாம். அவ்வளவு அழகான சாரி மேம். ரெட்டப்பட்ட பார்டர். இந்த டிசைன்ஸ் பாருங்க. இந்த சாரியோட ஹைலைட்டு இந்த டிசைன்ஸ் தான். வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். சாரியோட பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் அந்த மாதிரி மாம்பழ எல்லோ கலர் வரும்போது அழகா இருக்கு. 299 ரூபா அந்த சாரி எடுத்து 299 ரூபா மேம். Colour super. இப்போ இது மாம்பழ கலர்னா இது என்ன கலர்? இதுவும் சூப்பரா இருக்கு மேம். மாம்பழ கலர்ல எத்தனை கலர் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. பர்பிள் செம்ம அழகு, நல்ல ஒரு லோட்டஸ் டிசைன்ஸ்ல ரொம்ப சூப்பர். இதுல வேர் பண்ணா மட்டும்தான் தெரியும் மேம், பாக்குறத விட நம்ம கட்டினா தான் தெரியும். நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். 299 ரூபா. சூப்பரான ஒரு சாரி. இந்த ஃபேன்சி சாரி ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருந்தீங்களா, அது வந்து நம்ம இன்னும் வீடியோவே போடல. இப்பதான் புதுசா எடுத்தோம் கலெக்ஷன்ஸ் அப்படியே கொடுக்குறேன் மேம். அழகான ஒரு கிரீன் வித் செம்மையான ஒரு பிளாக் கலர், கலர் கான்ட்ராஸ்ட் வந்து சூப்பரா இருக்கு. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். சாரி ஃபுல்லுமே ஜரியில இருக்கு. 299 ரூபா மட்டும்தான். அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலர் மேம். இது கான்ட்ராஸ்ட் வந்து பிளாக், ஓகேங்களா? இது வந்து பிளாக் கலர் நல்லா தெரியுதா? பாப்பா புள்ளி தெரியுதா? பிளாக். இதுல பாத்தீங்கன்னா அழகான ஒரு blue with navy blue colour ma'am. செம்ம, சான்ஸே இல்லை. கலர் டிசைன்ஸ் எல்லாமே அப்படி ஒரு அழகா இருக்கு. 299 ரூபா. பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துடும். சாரியே வந்து அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வாவ், அருமை. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் 299 ரூபா. My favourite green, olive green with செம்மையான ஒரு bottle green colour ma'am. Saree ஒன்னு ஒன்று எடுக்க எடுக்க அவ்வளோ அழகா இருக்கு. 299 பொங்கல் ஆஃபர் மேம். டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. இன்னைக்கு ஃபுல் டே இருக்கு. ஸோ நாளைக்கு இருந்ததுன்னா கொடுப்பேன், ஓகேங்களா? ஆஃபர் இன்னைக்கு ஃபுல்லாமே இருக்கு. Saree super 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 ma'am. அழகா இது ஒரு ஃபிளார், இந்த ஃபிளார் சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லா ஜரியில இருந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கு. பிளவுஸு சாரி, இது வந்து பல்லு, பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இதான் வந்து பிளவுஸ். ஸோ சூப்பராக இருக்குல்ல? அருமையான சாரி. 299 ரூபா. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கணும் பண்ணிக்கோங்க மேம். செம்ம கலர் மேம். இந்த கலர் கான்ட்ராஸ்ட் தான் எல்லா சாரியுமே கலர் கான்ட்ராஸ்ட். சிந்தட்டிக்ல இந்த மாதிரி கலர் கான்ட்ராஸ்ட்ல வரும்போது வேற லெவல் மேம். சூப்பரா இருக்குல்ல? அருமையான சாரி, 299. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். பிளவுஸ் உங்களுக்கு எல்லாமே கான்ட்ராஸ்டாக தான் வருதுங்க மேம். அது உள்ள இருக்கு, மடிச்சு மணிக்கு எப்படி எடுக்கிறோமா அதை காமிச்சிடலாம். எங்கடா பிளவுஸு? இங்க இருக்கா? பாருங்க, இதான் வந்து பிளவுஸ். சூப்பரா இருக்குல்ல? 299 ரூபா மேம். ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகு கலர், செமையா இருக்குல்ல? சூப்பரான ஒரு கலர் மேம். நல்ல ஒரு கிரீன் வித் பிளாக்ல. ஸோ சாரி பிடிச்சிருக்கணும், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 299 ரூபா மட்டும்தான்.